வணக்கம். விழுப்புரம் தென்கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சின்னபாபு சமுத்திரம் ரயில் நிலையத்தில் மறியல். 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கைது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வலியுறுத்தி விழுப்புரம் தென்கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டமங்கலம் சின்னபாபு சமுத்திரம் ரயில் நிலையத்தில் புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் நோக்கி சென்ற ரயிலை மறித்து vck-வினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட செயலாளர் வீர பொன்னிவளவன் தலைமை தாங்கினார். 50க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் கைதாகி தனியார் மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு. விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சாவர்க்கரின் வாரிசே, சாவர்க்கரின் வாரிசே, சாவர்க்கரின் வாரிசே, சாவர்க்கரின் வாரிசே. அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். அம்பேத்கரை அவமதித்த, அம்பேத்கரை அவமதித்த, அம்பேத்கரை அவமதித்த, அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. உள்துறை அமைச்சரே, உள்துறை அமைச்சரே, வெளிச்சம் மூட்டிய விடிவெள்ளி, வெளிச்சம் மூட்டிய விடிவெள்ளி. எங்கள் தலைவர் அம்பேத்கர். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை dismiss செய், dismiss செய்.